இப்போ மொதல் நாள் ஹெவியாக சாப்பிட்ருக்கோம், மறுநாள் வந்து நமக்கு அவ்வளோ தேவைப்படாது, நமக்கு கொஞ்சம் லைட்டாக ஃபுட் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் பிளான் பண்ணிடுங்க. பழைய சோறு வடிப்போம் இல்லையா, அப்போ பழைய சோறுக்கும் சேர்த்து போட்டு வச்சுக்கோங்க. காலையில் வந்து நம்ம லைட் ஃபுட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல பழங்கள், ஃப்ரூட்ஸ், அந்த வெள்ளரிக்காய், அந்த வெள்ளரி பிஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொய்யாக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொய்யா பழம், இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க டயட்டு. காலையில் இந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம். காலையில் ஒரு பால் அந்த மாதிரி குடிச்சிட்டோம்னா அப்புறம் டிஃபன் டயத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். மிக்சட் சாலட் மாதிரியும் போட்டுக்கலாம், இல்லை தனித்தனியாக கட் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப பழம் பழுத்துருச்சுன்னா தோல் சீவ முடியாதுங்க. அதனால் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்துக்கிற மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்ருவாங்க. அப்போ மொதல் நாள் ஹெவி டயட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு நாளைக்கு நம்ம லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும்னு பரவாயில்ல. மார்னிங் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க. மதியானத்துக்கு இந்த பழைய சோறு பிளான் வச்சுக்கோங்க. பழைய சோறுக்கு காய் வச்சும் சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், அல்லது வத்தல் வடகம், துவையல் எது வேணாலும் நீங்கள் முருங்கைக்கீரை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுவல் ஐட்டங்கள் அந்த மாதிரி. அப்போ பிளான் வந்து நம்ம ப்ரீ பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட் எடுத்த மாதிரியே இருக்கும். அது வயிறுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்புக்கும் ரெண்டுத்துக்குமே ஆரோக்கியமானது தான். பழங்கள் பொதுவாக நல்ல ஜீரணமாகக்கூடியது, நம்ம லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தி ஃபுட்டாகவும் போயிடும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்தெந்த ஃப்ரூட் வச்சுருக்கிறீங்களோ அதை சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் நம்ம நிறைய தண்ணி உணவுகளையும் தண்ணி லிக்விட் ஃபார்மில் உள்ள மோர், இளநீ அந்த மாதிரி குடிங்க. ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க. வெயிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதனால் தண்ணி சத்து உள்ள பொருட்களை நிறைய சாப்பிடுங்க. இந்த மாதிரி பழைய சோறு அடிக்கடி சாப்பிட்டிங்கனாங்க நமக்கு அயன் நிறைய கிடைக்கும். அது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பழைய சோறில் அயன் இரும்பு சத்து நிறைய இருக்குது. இந்த பழங்களை வாங்கி நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.